Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் லேட்டஸ்டான வீடியோ. ஸோ கோட் படத்தோடைய ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் சாருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்ன்றதை நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஏன்னா லியோவில் இருந்த ஹைப்பில் பாதி கூட இந்த படத்துக்கு கிடையாது. அதை நீங்கள் புக்கிங்ஸில் பார்த்தலாம். அமெரிக்காவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், பக்கத்து ஸ்டேட்டான ஆந்திராவாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு சில தேட்டர்லாம் நம்மளால் அதை பார்க்க முடியுது. படத்தோட ரிவ்யூ சொல்லணும்னாக்கா விஜய் சார் மட்டும்தான் நமக்கு வந்து இதில் வந்து ஓகே அப்படின்னு சொல்கிற ரகமாக இருக்குது. மற்றது எல்லாமே சொதப்பி இருக்காரு வெங்கட் பிரபு அவர்கள். அதுவும் விஜய் சாரோடைய அந்த இளமையாக வரக்கூடிய அந்த ஏஐ யூஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த டெக்னாலஜிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில காட்சிகள் நல்லா இருக்குது, ஒரு சில காட்சிகள் ஏன் கோட்டை விட்டாங்கன்னு தெரியல, முகம் சுளிக்கிற வண்ணமாக தான் இருக்குது அந்த யங்கா காட்டக்கூடிய விஜய் அவர்களுக்கு கூட. அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிஜிஎம் எங்கேயுமே ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம யுவனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். முன்ன இருந்து அந்த மங்காத்தால போட்ட அந்த யுவனா இது இந்த படத்துக்கு போட்டிருக்காரு, வெங்கட் பிரபு படத்துக்கு இப்படி ஏன் போட்டிருக்காருன்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கு. ஆனால் கேமியோன்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கேமியோஸ் இருக்குங்க. ஒரு பாட்டில் வந்து த்ரிஷா வந்து ஆடுறாங்க, கிளைமேக்ஸ்ல வந்து சிவகார்த்திகேயனே வராரு, சின்ன கெஸ்ட் அப்பியரன்ஸாக வராரு அவரு, ஓகே. அதே போல் தோனி அவர்கள் வராரு, படையப்பாவோடைய பிஜிஎம் யூஸ் பண்றாங்க, ரஜினி சாரோட இன்னொன்று படத்தோட பாட்டு யூஸ் பண்றாங்க, அஜித் சாரோட அந்த மங்காத்தா பிஜிஎம் வந்து கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து யூஸ் பண்றாங்க. எப்படி ஏகப்பட்ட பேர் வந்து அவர் வந்து படத்துக்கு கேமியோ யூஸ் பண்ணிருக்காரு. ஆனா எதுவுமே வந்து இங்க சிங்க் ஆகிற மாதிரியே தெரியல, படத்தோடய ஒட்டல. என்ன நினைச்சிட்டாங்கன்னா ஜெயிலர் படத்துல வந்து எல்லாம் வந்து கேமியோ ரோல் பண்ணாங்க, இந்த படத்துலயும் ஒரு நாலு பேர் கூட்டு வந்து கேமியோ ரோல் பண்ணா படம் ஹிட் ஆயிடும், இதுவும் ஜெயிலர் மாரி ஓடிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜெயிலர் படத்துக்கு அந்த கதைக்கு தேவையா இருந்தது, தேவையான காட்சிகளை வச்சாங்க. அதுவும் வெயிட்டா இருக்கக்கூடிய ஒரு மாஸ் ஹீரோஸை கூட்டு வந்து வச்சாங்க. நீங்க சம்மந்தமே இல்லாம விஜய் சாரோட படத்துல சிவகார்த்திகேயன் எல்லாம் கூட்டு வந்து, சிவகார்த்திகேயன் நீங்க என்னதான் ஒரு நல்ல நடிகர், அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருந்தாலுமே அவர் ரஜினி சார் சாரி விஜய் சாருக்கு கீழே இருக்காரு, அவரை கூட்டு வந்து இவருக்கு வைக்கிறீங்கன்னா அப்ப நீங்க விஜய் சார் அசிங்கப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஓகே, அப்படி அதை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனா அதை தாண்டி பாத்தீங்கன்னாக்கா வைக்கணுன்றதுக்காகவே சில கேமியோஸ்லாம் அந்த விஜயகாந்தோடைய ஏஐயா இருக்கட்டும், அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அது எதுக்கு தேவையே கிடையாது எனக்கு தெரிஞ்ச அந்த சீனுக்கு. ஆனா அது வேணும்னு அது இன்ட்ரோ காட்சியில வச்சு அவரையும் அசிங்கப்படுத்திட்டீங்க. இது இல்லாம இவரு சூர்யா அவர்களுடைய கங்குவா படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வச்சு ஒரு கேமியோ, அது சின்னதா அது ஒரு ரெஃபரன்ஸ் காட்சிக்கு மாரி அது வந்திருக்கு, அதை ஒரு காட்டிருக்கீங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. சிஜி சுத்தமாக கோட்டை விட்டுட்டாங்க. ஃபைனலில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிளைமேக்ஸ்ல வரும்போதெல்லாம் விஜய் சார் அந்த ஸ்டேடியம்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேலரிக்கு தாவிட்டே இருக்காரு அந்த பைக்கில். ஸோ அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அந்த குருவி ஃபீல் தான் வருது சீரியஸாக சொல்லணும்னாக்கா. அந்த கிரீன் மேட்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க. ஜஸ்ட் ஒரு ஒரு டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பைக் ரைடு, சும்மா ஒரு காரில் போகிற அந்த விஷயம் கூட பேக்ரவுண்டில் அந்த கிரீன் மேட்டு தான் ஓடுதுன்றது தெளிவாக தெரியுது. இதுக்கு மேலே இந்த படத்தை நம்ம என்ன சொல்றது எனக்கு சீரியஸாகவே புரியல. ஓப்பனாக சொல்லணுனாக்கா படம் ஆரம்பிச்சு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வாரிசு மாதிரி இருக்கு, ஃபேமிலி சென்டிமெண்ட் காமெடின்னு ஓடினுக்கு. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் வந்து விவேகம் மாரி இருக்கு, அப்படியே அந்த டாம் அண்ட் ஜெரி கிளாஷ் மாரி இவர் அவரை துரத்துறாரு, இவரை துரத்துறாரு. ஸோ அப்படி ஓடினுக்கு ஒரு ஒரு மணி நேரம். லாஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே பீஸ்ட் மாதிரி தான் இருக்கு, அப்படியே வானத்தில் அப்படியே பறந்துட்டு போயிட்டு சல்யூட் வைப்பாரு பாருங்க, லாஜிக் இல்லாமல். அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் அந்த ஸ்டேடியமில் தாவறதா இருக்கட்டும், சில ரொம்ப அது எப்படி சொல்றது, அது படம் பார்க்கும் போது தான் உங்களுக்கு அது புரியும். பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.